ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ரநாமாவின் ஸ்லோகம் 964. ஓம் சகஸ்ரநாமலக்ஷிதாய நமக. 1000 பெயர்களால் அறியப்படுபவருக்கு நமஸ்காரம். பாபா விஷ்ணு சகஸ்ரநாமத்திற்கு மிக முக்கியத்துவம் அளித்து பலரையும் அதை பாராயணம் செய்ய சொன்னார். அதிலிருந்து தம் இதயத்துள் ஸ்ரீஹரி இறங்கிவிட்டதாக கூறுகிறார். ஆகவே ஸ்ரீஹரியை விஷ்ணு சகஸ்ரநாமம் என்ற 1000 பெயர்களால் போற்றும் போது ஸ்ரீஹரியை இதயத்தில் வைத்துள்ள பாபாவையும் போற்றுவதாகிறது. பாபா பெயரே இல்லாதவர் ஸ்ரீ சாய்பாபா என பக்தர்களால் அறியப்பட்டாரே அல்லாது அவருக்கு என்ன பெயர் என்பது இன்று வரைக்கும் யாருக்கும் தெரியாது. பூஜ்ய ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜிக்கு பாபாவுக்கும் 1000 நாமம் சொல்லி துதிக்க வேண்டும் என்பது தோன்றியது. பாபாவின் சுவாபம், இயல்பு, அவர் சீரடியில் புரிந்த லீலைகள், அவர் தாமும் பின்பற்றி பக்தர்களையும் பின்பற்றும்படி உபதேசித்த மார்க்கம், அவருடைய பக்தர்கள் பெற்ற அனுபவங்கள் யாவற்றையும் ஆதாரமாக கொண்டு 1000 நாமாக்களை தொகுத்து விட்டார். அவற்றின் சாரத்தை தான் நாம் இப்போது ரசித்துக் கொண்டிருக்கிறோம். ஸ்லோகம் 965. ஓம் சாகாரோபி நிராகாராய நமக. உருவத்துடன் காணப்படினும் உருவமற்றவருக்கு நமஸ்காரம். ஸ்ரீ சாய்பாபா கப்னி அணிந்தவாறு துவாரகாமாய் என்னும் சீரடி மசூதியில் அமர்ந்தவாறு எண்ணற்ற பக்தர்களுடன் அளவலாவி அவர்களுக்கு இகத்துக்கும் பரத்திற்கும் நன்மைகள் பல புரிந்து வந்தார். அந்த திருவுருவம் பக்தர்கள் மனதில் ஆழமாக பதிந்திருந்தது. பாபா மகா சமாதி அடைந்து 100 ஆண்டுகளாகி இன்றும் பாபாவின் திருவுருவம் கோடிக்கணக்கான பக்தர்களின் இதயங்களில் ஒளி வீசுகிறது. வண்ண வண்ண படங்கள் பக்தர்களின் இல்லங்களில் காணப்படுகின்றன. ஆயிரக்கணக்கான ஆலயங்கள், ஒவ்வொன்றிலும் சிலா வடிவில் பாபா. இது ஒரு புறம். பாபா தாம் உடல் அல்ல என்கிறார். எல்லா ஜீவர்களுடையவும் அந்தர்யாமியாக தாம் இருப்பதாக கூறுகிறார். இதை பக்தர்களுக்கு புரிய வைத்திருக்கிறார். தமது சிறந்த சீடர்கள் யாவரையும் தம்மை அவர்களுடையவும் மற்றவர்களுடையவும் அந்தர்யாமி என நோக்கி பாபா எல்லா ஜீவன்களின் அந்தர்யாமியாக இருப்பது போல் படிப்படியாக அவர்களும் எல்லோருடைய அந்தர்யாமி என்று உணர போதித்து வந்தார் என ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி எழுதியுள்ளார். பாபா உருவம் உள்ளவர், அதே சமயம் அவர் அருவமானவரும் கூட. ஸ்லோகம் 966. ஓம் சாகாரார்சா நிதாய நமக. உருவ வழிபாட்டை ஆதரித்தவருக்கு நமஸ்காரம். இஸ்லாமியர்களுக்கு உருவ வழிபாடு ஒவ்வாதது. ஆனால் சமநோக்குடைய பாபா மசூதியில் இருந்தவாறே இந்துக்களான பக்தர்களை தொடர்ந்து விக்கிரகங்கள், பாதுகைகள், சால கிராமம் போன்ற கற்கள், படங்கள் யாவற்றையும் பூஜை செய்து வழிபடும்படி அவ்வப்போது அறிவுறுத்தி வந்தார். மேகா சிவபக்தர் அவரை திரிசூலம் வரைய வைத்து சிவலிங்கமும் அளித்து பூஜை செய்ய வைத்தார். நாசனே என்ற பக்தரே தேவபூருக்கு சென்று அங்கே அவருடைய முன்னோர்கள் வழிபட்டு வந்த கற்களை பூஜிக்க சொன்னார். பாந்திராவிலிருந்து வந்த ஒரு மாது பாபாவிடம், என் கணபதி வலப்புறமானவர் என்று சிலர் பேசுகிறார்கள், மேலும் என் கணபதியின் ஒரு கரம் உடைந்து விட்டதால் அந்த சிலை தூக்கி எறியப்பட வேண்டும் என்கிறார்கள், அது சரியா என்று கேட்டாள். உங்கள் குழந்தை கையை உடைத்துக் கொண்டால் அதை நீரில் தூக்கி எறிவீர்களா? அந்த விக்கிரகத்தை தினமும் பூஜை செய்யவும் என பாபா அறிவுறுத்தினார். பல பக்தர்களுக்கு வழிபட பாதுகைகள், படங்கள் என கொடுத்தார். சிலரை போகும் வழியில் உள்ள தேவாலயங்களில் உள்ள விக்கிரகங்களை வழிபட்டு விட்டு செல்ல சொன்னார். ஸ்லோகம் 967. ஓம் சாது ஜன பரித்ராத்ரே நமக. நல்லவர்களை காப்பவருக்கு நமஸ்காரம். சாதுக்களை, அதாவது நல்லோரை காப்பதற்கும் தீயவர்களை ஒடுக்குவதற்கும் அவ்வப்போது தோன்றுவதாக ஸ்ரீகிருஷ்ணன் கீதையில் கூறியுள்ளார். கலியுகத்தில் ஸ்ரீகிருஷ்ணன் மகான்கள், சித்தர்கள் உருவில் தோன்றி தாம் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றி வருகிறார். மகா பிரபு சைதன்ய தேவர், ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சர், ஸ்ரீ சாய்பாபா, ஸ்ரீ ரமண மகரிஷி போன்ற அவதார வரியர்கள் தோன்றியது இந்த பணியை நிறைவேற்றவே. இவர்கள் எல்லோருமே கருணை வடிவானவர்கள். தங்களை அண்டி வந்த நல்லோர்கள் யாவருக்கும் பலன்கள் அளித்து அவர்களை எல்லாவித துன்பங்களிலும் காத்தருளினார்கள். ஆனால் தீயவர்களை அவர்கள் அழைக்கவில்லை. அவர்களிடம் இருந்த தீமை என்ற குணத்தை போக்கி அவர்களையும் நல்ல வழியில் நடக்கும்படி செய்கிறார்கள். ஸ்ரீ சாய்பாபாவின் சரிதத்தை படித்தால் அவரை இழித்து பேசியவர்களையும் மன்னித்து அவர்களை மனமாறச் செய்து நல்லவர்களாக வாழ உதவி புரிந்து உள்ளதை நாம் பார்க்கலாம். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவதத்தா.